Pushpa two world வைடாக டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரிலீஸ் ஆனதுலேருந்து எல்லா சைடும் pushpa புஷ்பான்ற வேர்டு மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா படம் அந்த அளவுக்கு ஒரு ஹிட்டான படமாக அறிவிச்சிருக்கிறாங்க. பல ரெக்கார்ட் மேக்கிங்காகவும் இந்த படம் வந்து படைச்சிக்கிட்டு இருக்கு. ஆயிரம் கோடி இப்போ தொட்டுரும், ஆயிரம் கோடி அப்போ தொட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுண்டவுனை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே லைனாக போய்கிட்டு இருக்குது. ஆனால் டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஹைதராபாத்தில் pushpa படத்துக்கான இயர்லி மார்னிங் ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தான் இந்த நாலு மணி ஷோ அப்படின்றது வந்து இங்கே ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா துணிவு வாரிசு அந்த படம் ரிலீஸ் ஆகிற டைம்ல ஒரு துயர சம்பவம் வந்து நடந்துருச்சு. அதாவது ஒரு இளைஞர் ஒரு வண்டி மேல இருந்து ஏறி தவறி விழுந்திருக்கிறாரு நாலு மணி ஷோ அப்ப. அதுல இருந்து தமிழ்நாட்டில் நாலு மணி ஷோ அப்படின்றது வந்து ரத்து செஞ்சிருக்கிறாங்க. இப்ப தெலுங்கானாலையுமே அந்த நாலு மணி ஷோ அப்படின்றது வந்து இப்ப ரத்து பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இயர்லி மார்னிங் ஷோல ரசிகர்களையும் தாண்டி நிறைய ஃபேமிலிஸ் வந்து போய் பார்த்துருக்கிறாங்க. அப்போ அவங்க நிறைய கூட்ட நெரிசல் வந்து ஏற்பட்டிருக்குது, பலருக்கும் மூச்சு திணறல்கள் ஏற்பட்டிருக்கு. வெளியே கொண்டாந்து சிபிஆர்லாம் பண்றதை வந்து நம்ம நியூஸ் சேனல்ல வந்து பார்த்திருப்போம். அப்படி கூட்ட நெரிசல்ல மாட்டி ஒரு பெண் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அவங்க பேர் வந்து ரேவதி. அவங்களுக்கு முப்பத்தொன்பது வயது தான் ஆகுது. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைகளுமே இருந்திருக்கிறாங்க. அந்த குழந்தைகளும் பாதிக்கப்பட்டதை வந்து அந்த வீடியோல வந்து நம்ம பார்த்திருப்போம். அந்த குழந்தைகளை வந்து காப்பாத்திட்டாங்க. ஆனா அந்த பெண்மணியை காப்பாற்ற முடியல, சிகிச்சை பலனின்றி அவங்க வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்தனாலேயே அங்க அந்த நாலு மணி ஷோ அப்படின்றது வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தெலுங்கானா முழுக்க ஒரு தாக்கத்தை கொடுத்திருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அவரோட கணவர் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த விஷயத்துக்கு போலீஸுமே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல இறந்ததற்காக Allu Arjun மேலையும் நம்ம கேஸ் போடுறோம், அந்த pushpa டீம் மேலையுமே கேஸ் போடுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா ரசிகர்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இவ்வளவு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் pushpa டீம்ல இருந்தோ அல்லு அர்ஜுனோ எந்த ஒரு விஷயமே சொல்லலையே அப்படின்ட்டு ரசிகர்களுமே pushpa டீம் மேலையும் Allu Arjun மேலையும் ஒரு கோபத்தோட தான் இருந்தாங்க. ஆனா Allu Arjun நேத்து ஒரு வீடியோ வந்து ஒன்று போட்டிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு நான் ரொம்பவே வருத்தப்படுறேன், அதுக்கு நான் மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். எனக்கு ஃபர்ஸ்ட் அந்த விஷயம் தெரியவே வரல. ஆனா டைரக்டர் சுகுமார் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சு தெரிஞ்ச உடனே நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுல இருந்து நானும் எங்க pushpa டீமும் ரொம்பவே வருத்தப்பட்டோம். அவங்களுக்கான இரங்கலையும் நாங்கள் தெரிவிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்துக்கு நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா இழப்பீடாக கொடுக்குறோம். இது இழப்பீடு மட்டும் இல்லை, இது எங்கள் ஒரு அக்கறையும் கூட. கண்டிப்பாக உங்களை நாங்கள் கைவிட மாட்டோம். உங்களுக்கு தேவையான மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்ல இருந்து படிப்பு விஷயம் வரையும் எல்லாத்தையும் நாங்களே பார்க்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து அதில் தெரிவிச்சிருந்தாரு. இன்னொரு முக்கியமான விஷயமா, இந்த மாதிரி ஒரு படங்கள் வெளியாகும் போது ஃபேமிலியோட போனால் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க, சில கூட்ட நெரிசல்களில் பார்த்து இருங்க அப்படின்ற ஒரு கன்சர்னையுமே அதில் சொல்லியிருந்தார். பொதுவாகவே இந்த ரசிகர்கள் உயிரிழப்பு அப்படின்றது வந்து நிறையாவே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு படம் வெளியாகலை அப்படின்னா அதுக்காண்டி சூசைட் பண்ணிக்கிறது, இதைக்காண்டி போராட்டங்கள் பண்றதுன்ற பல விஷயங்கள் வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு, இப்போ தெலுங்கானாலையுமே நம்ம பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான ஒரு துயர சம்பவம்க்கு அப்புறம் அந்த நாலு மணி ஷோ அப்படின்றதே வந்து ரத்து செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இரவு நேரம் கூட்ட நெரிசல் நிறையா இருக்கும், ரசிகர்கள் நிறையா வருவாங்க. அந்த டைம்ல ஃபேமிலிகள் வரது வந்து தவிர்க்கணும் அப்படின்றது தான் நாங்களும் அதை சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கு. அப்படி நீங்கள் குடும்பத்தோட போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக இருங்க, ரொம்ப கூட்ட நெரிசலில் பார்த்துருங்க அப்படின்றது தான் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க.
நாங்களும் இது சார்பாக சொல்ல விரும்புகிறோம். ஆனால் இந்த விஷயம் மக்களிடையே ரொம்ப ஒரு பயத்தை கூட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா குடும்பத்தோட படம் பார்க்க போனவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு சில வருத்தங்களும் ஏற்பட்டிருக்கு. இனிமே சினிமாக்காக நடக்கக்கூடிய இந்த உயிரிழப்புகள், அப்புறம் வந்து கூட்ட நெரிசலில் நடக்கக்கூடிய மரணங்கள், இனிமே இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்றதான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.